நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் நூத்தி ஆறு அதனுடைய பதினைந்தாவது வசனம், அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கேட்டதை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். வருத்தப்பட்டு நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்கள் வருத்தம் நியாயமானதுதான். ஆண்டவர் உங்கள் வருத்தத்தை அவர் பார்க்கிறார். உங்களுக்கு அவர் பெஸ்டானதை ஆண்டவர் தரப்போகிறார். பல நாட்கள் நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேனே, ஏன் ஆண்டவர் எனக்கு தரவில்லை? நான் ரொம்ப கலங்கி போயிருக்கிறேன். என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நான் படுகிற வேதனை எனக்கு தான் தெரியும். ஆனா ஆண்டவர் ஏன் என் ஜெபத்தை கேட்கவில்லை? என் விண்ணப்பத்திற்கு ஏன் எனக்கு பதில் கொடுக்கவில்லை? ஏன் எனக்கு இன்னும் கேட்டது கிடைக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாக ஆண்டவர் நீங்கள் நினைப்பதற்கும் மேலாக உங்களுக்கு ஆண்டவர் நீங்கள் கேட்டதை அவர் தரப்போகிறார். அவர் உங்களுடைய இருதயத்தை பார்க்கிறார். அவர் அந்தஸ்தையோ ஆஸ்தியையோ அல்லது படிப்பையோ பட்டத்தையோ திறமையோ அவர் பார்க்கிறதில்லை. நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேட்கும் பொழுது உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்பதை அவர் பார்க்கிறார். முழு இருதயத்தோடு கூட நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்கிறீர்களா? முழு நம்பிக்கையோடு கூட ஆண்டவரை சார்ந்து நீங்கள் கேட்கிறீர்களா? உங்கள் வேண்டுதலும் விண்ணப்பமும் ஆண்டவரை சார்ந்து இருக்கிறதா என்று அவர் உங்களுடைய இருதயத்தை பார்த்து உங்களுக்கு அவர் நீங்கள் கேட்டதை நிச்சயம் தருவார். கண்பான தேவ பிள்ளையே, நீங்கள் முழு இருதயத்தோடு கூட ஆண்டவரிடத்துல கேட்கிறீர்களா? முழு விருப்பத்தோடு கூட ஆண்டவரிடத்துல கேட்கிறீர்களா? இல்லது கொஞ்சம் மனசு இங்கேயும் கொஞ்சம் மனசு அங்கேயும் வச்சு நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் நீங்கள் கேட்டதை உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் ஒரு வேலை கேட்கலாம், ஒரு ஆசீர்வாதம் கேட்கலாம், ஒரு வீடு வேணும்னு கேட்கலாம், ஒரு சொத்து வேணும்னு கேட்கலாம், எனக்கு நல்ல ஒரு செழிப்பு வேணும்னு கேட்கலாம். நீங்க எதை கேட்டாலும் அவர் உங்களுக்கு தருவார். உங்களுடைய வேண்டுதல் ஆண்டவருக்கு பிரியமானதா இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதல் ஆண்டவரை சார்ந்து இருக்க சார்ந்து இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதல் முழு இருதயத்தோடு ஆண்டவர் மேலே பற்றுதலா இருக்கட்டும். உங்களுடைய வருத்தத்தை விட்டு, உங்களுடைய கஷ்டத்தை விட்டு ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. நீங்க கேட்டதை அவர் உங்களுக்கு தருவார். பெஸ்டானதை உங்களுக்கு தரப்போறாரு. ஆண்டவர் உங்களுக்கு தான் வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு உரியதை உங்களுக்கு தான் தருவார். அதை வேறு எவருக்கும் கொடுப்பதில்லை. உங்களுக்கு உரியதை உங்க கையில ஆண்டவர் கொடுப்பார். உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கேட்டதை கொடுக்கிற தெய்வம். உம்முடைய பிள்ளைகள் உங்களிடத்தில் எதெல்லாம் கேட்டாங்களோ ஜபத்துல ஆண்டவரே கண்ணீரோடு கூட அழுகையோடு கூட உம்மிடத்துல கேட்ட காரியத்தை அவர்களுக்கு நீர் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை அறிகிற தேவன் அவர்களுக்கு இறங்கி உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.